ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ வந்து ஹாப்பிக்கு கண்ணு, மூக்கு, காது மூணையும் எப்படி க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். ஒரு ஃபஸ்ட்டு அவளை வந்து கரெக்டாக வச்சு பிடிச்சிக்காங்க. பிடிச்சிட்டு ஒரு வெட் வைப்ஸ் எடுத்துக்காங்க. வெட் வைப்ஸ் எடுத்துட்டு நீங்கள் வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லைட்டாக, அதாவது முடிஞ்ச வரைக்கும் அந்த வைப்ஸை நல்லா சுருட்டி வச்சுட்டு அப்படி நீங்கள் பண்ணால் கூட போதும். ஸ்டார்டிங்கில் உள்ளவங்களா இருந்தால். இப்போ நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்கன்னா இப்போ என்னை மாதிரி லைட்டாக ஒரு விரல பிடிச்சிட்டு அப்படியே மெதுவாக கண்ணுக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்காம இந்த மாதிரி வச்சு நம்ம லைட்டாக வச்சு தேய்ச்சால, ஏன்னா வெட் கிளாத்து அப்படிங்கிறதுனால லைட்டாக வச்சு தேய்ச்சால அதில் உள்ள அந்த காஞ்சி இருக்கிறதெல்லாம் வந்துடும். நீங்கள் இதை வந்து டெய்லி க்ளீன் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு அந்த கண்ணுக்கிட்ட கீழே வந்து ஒரு மாதிரி கல் மாதிரி படியாது. இல்லைன்னா அந்த அழுக்கு அப்படியே சேர்ந்து சேர்ந்து படிஞ்சு அது ஒரு மாதிரி கல் மாதிரி இருக்கும். அது அப்புறம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் நம்ம க்ளீன் பண்ணதுக்கு. நீங்கள் அன்னன்னைக்கு க்ளீன் பண்ணிட்டீங்கனாலே ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. அதே மாதிரி மூக்கு கூலையும் அவங்களுக்கு அந்த தண்ணி வடிஞ்சு ஒரு மாதிரி கருப்பாக ஒட்டிட்டு நிற்கும். அதையும் நம்ம க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா இதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணிட்டோம்னா அவங்க வந்து ஹைஜீனிக்காக இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி எதுவுமே வராது. இப்போ நாங்கள் இந்த ஹாப்பிக்கு வந்து 8 மாதம் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் வந்து தடுப்பூசி கூட நாங்கள் போடலை. அவளுக்கு எங்களுக்கு போட்டுக்கிட்டோம் எல்லாருக்குமே டிடி. ஆனால் அவளுக்கு இன்னும் போடலை நாங்கள். ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவளுக்கு ஃபஸ்ட்டு இன்ஃபெக்ஷன் இருந்தது. அதை நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். நிறைய இன்ஃபெக்ஷன் வந்து முடியவளும் கொட்டிருச்சு. அந்த இது கூட இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் அவள் எப்படி இருந்தா இப்போ எப்படி இருக்கா அப்படிங்கிறதையும். எனக்கு அது ஃபோட்டோவாஸாக தான் இருக்குது, வீடியோவாக இல்லை. நான் வீடியோவாக எடுத்து வச்சுக்கல. ஃபோட்டோஸ் எடுத்து வச்சது டாக்டரை காட்டுறதுக்காக எடுத்து வச்சது இருக்குது. நான் அதை போடுறேன் கண்டிப்பாக. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் கண்ணை நம்ம வந்து க்ளீன் பண்ணி வரணும். இப்போ உங்களுக்கு க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அழகாக இருப்பாங்க. ஃபேஸ்லாம் நல்லா வெள்ளையாக அழகாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு சைடும் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மூக்கை க்ளீன் பண்ணணும். இப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா, கண்ணு ஓகே க்ளீன் பண்ணாமல் விட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களே சில சமயம் அவங்க எச்சியா கையில் வச்சு வச்சு அது இது பண்ணிப்பாங்க, க்ளீன் பண்ணிப்பாங்க. ஆனால் காதை வந்து கண்டிப்பாக க்ளீன் பண்ணியே ஆகணும். ஏன்னா காதை க்ளீன் பண்ணலை அப்படின்னா அவங்களுக்கு மைட்ஸ் வந்துடும். மைட்ஸ் வந்து அது இன்ஃபெக்ஷனாக மாறி முடி ஃபுல்லாக கொட்டிடும். அப்படி தான் ஹேர் ஹாப்பிக்கு ஆனது. எங்களுக்கு அது தெரியாது அவளுக்கு மைட்ஸ் இருக்குன்னு. நாங்கள் வாங்கும்போதே அவளுக்கு அந்த மைட்ஸ் இருந்திருக்கு, எங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வாங்கி வளர்க்குறோம் அப்படிங்கல, அதனால எங்களுக்கு எதுவுமே தெரியல. அதுக்கப்புறம் நாங்கள் டாக்டரு அது இதுன்னு போய் பார்த்து அதுக்கப்புறம் ஆன்லைனில் அதில் இதில் பார்த்தா ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் அந்த மாதிரிலாம் ஆகும் உங்களுக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் அவளை பராமரிக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அவள் ரொம்பவே சூப்பராக இருப்பாள். மைட்ஸ் வந்துச்சுன்னா என்ன ஆகும்னா அவங்களுக்கு பயங்கரமாக அரிப்பு எடுக்கும். அவங்க சொரிஞ்சு சொரிஞ்சு அவங்க நகத்தை வச்சே இது பண்ணி பண்ணி உடம்பு ஃபுல்லாக கீரெல்லாம் இருக்கும் அவளுக்கு. ஏன்னா முடி கொட்டிருச்சு, முடி சுத்தமாக இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், பாவமாக இருக்கும், சாப்பிட மாட்டாங்க, ஒரு மாதிரி டயர்டாக இருப்பாங்க, அவங்களால எதுவுமே பண்ண முடியாது, அந்த மாதிரி தான் இருப்பாங்க.
அந்த மாதிரிலாம் நம்ம ஆகாமல் இருக்கணும்னா அவங்கள நம்ம சுத்தமாக பார்த்துக்கணும். அவங்களே சுத்தமாக வச்சுப்பாங்க. ஆக்சுவலாக பூனை வந்து அழுக்காவே இருக்காது. அவளே வந்து ரொம்ப க்ளீனாக தான் இருப்பாள். மேலே ஏதாவது பற்றக்கூடாது, உடனே நாக்கை வச்சு க்ளீன் பண்ணினா தான் அவளுக்கு நிம்மதியாக இருக்கும். அப்படி தான் இருப்பாள். இருந்தாலுமே இந்த இதெல்லாம் வந்து போகாது. அது தூங்கி எந்திரிச்ச உடனே அவளுக்கு வந்துடும். அப்போ நம்ம வந்தால் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறதால நான் க்ளீன் பண்ணிடுறது. இப்போ நம்ம ஹாப்பி குட்டிக்கு கண்ணையும் மூக்கையும் க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்தால காதை க்ளீன் பண்ணது தான் பெரிய ப்ராசஸ். ஆனால் இவங்க வந்து எப்படின்னா க்ளீன் பண்ணதுக்கு நம்மகிட்ட கொடுத்துட்டு தான் உட்காந்துருப்பாங்க. நம்மளை தள்ளி விட்டுட்டு போவோ இதுவோ பண்ண மாட்டாங்க. தள்ளுவாங்க, அவங்களுக்கு ஏதாவது வலிக்கிற மாதிரி பண்ணிட்டு நம்மளை விட்டு எந்திரிச்சு போவாங்க. இப்போ காது க்ளீன் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு பர்ஸ் எடுத்துக்காங்க. இது வந்து எங்களுக்கு டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ண லிக்விடு. இதுதான் நாங்கள் காது க்ளீன் பண்ணதுக்கு யூஸ் பண்ணுறோம். இந்த லிக்விட் நாப்பு வந்து ஓப்பனாக தான் கொடுத்துருப்பாங்க. பர்ஸில் எப்படி லைட்டாக லிக்விட் எடுத்துக்கணும். ரெண்டு பக்கமும் எடுத்துட்டு அவங்களுக்கு காதை நல்லா பிடிச்சிக்கணும். அவங்கள படுக்க வச்சுட்டு அவங்களுக்கு வசதியாக படுக்க வச்சுட்டு காதை நல்லா பிடிச்சிக்கணும். பிடிச்சிட்டு காதுக்குள்ளே நம்ம பட்ஸை விட்டுட்டு உள்ளே தள்ளக்கூடாது. உள்ளே தள்ளாமல் ரொம்ப உள்ளெல்லாம் வந்து க்ளீன் பண்ண தேவையில்ல. மேலால வெளியில் உள்ளது இதெல்லாம் க்ளீன் பண்ணாலே போதும். உள்ளே தள்ளாமல் உள்ள பட்ஸை வச்சுட்டு மேலே பார்த்து நம்ம இழுத்தோம் அப்படின்னா அழகா வந்து அந்த அழுக்கு வெளியில வந்துடும், பட்ஸில் ஒட்டிட்டு வந்துடும். நீங்கள் ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ட்ரை ஆகி ரொம்ப வந்துடும். அப்புறம் வந்து மைட்ஸ் வர ஆரம்பிச்சிரும். அதனால நீங்கள் அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டீங்கனாலே அவங்களுக்கு வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருப்பாங்க. எப்போ வந்து ஒரு நம்ம வீட்டில் வளர்க்குற பூனைக்குட்டியில நாயோ வந்து காதை சொரிய ஆரம்பிக்குதோ அப்போ அவங்களுக்கு வந்து மைட்ஸ் வந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த சொரிய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கரெக்டாக க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனையே வராது. நம்ம வந்து அவங்கள அழகாக வளர்த்தரலாம். இது வந்து பண்ணும்போது கூசும் அவங்களுக்கு. அதனால முகத்தை கொண்டு நம்ம மேலே அப்படியே உள்ளே கொண்டு போவாங்க. நம்ம வந்து நல்லா காதை வந்து நல்லா நீங்க இழுத்து பிடிச்சிக்கணும். ஏன்னா அங்கங்கே வளைவு நெளிவுமா இருக்கும். நமக்கு வந்து க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான் பூனை காதை. அதனால நீங்க நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பட்ஸை உள்ள விட்டு சொன்ன மாதிரி தான் உள்ள விட்டுட்டு நீங்க வெளியில தான் இழுக்கணும். தவிர்த்து உள்ள தள்ளக்கூடாது. உள்ள போயிடுச்சுன்னா அது உள்ள மாட்டிக்கும், வெளியில வராது. இப்ப எந்திரிச்சு ஓட போறா, அவளுக்கு கூசுது. இப்போ ஒரு பக்கம் க்ளீன் பண்ணிட்டேன். இன்னொன்று லைட்டாக வெளியில மட்டும் அப்படியே சும்மா க்ளீன் பண்ணி விட்டுறலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கை வச்சு பட்ஸ் இல்லாமல் கை வச்சே க்ளீன் பண்ண பாருங்க. ஆனால் உள்ளே தள்ளி விடணும்னா கொஞ்சம் பட்ஸ் வச்சா தான் க்ளீன் பண்ண முடியும். மேலே வந்து சும்மா நம்ம மேலால உள்ளதெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். இப்போ ஒரு பக்கம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த பக்கத்தையும் க்ளீன் பண்ணிடலாம்.
படுக்க மாட்டேங்கிறா ஹாப்பி, எந்திரிச்சு ஓடுறதுக்கு தான் நிற்பா. இப்போ அவளை இந்த மாதிரி திருப்பி படுக்க வச்சுக்காங்க. படுக்க வச்சுட்டு காதை நல்லா பிடிச்சிங்க. அவ காதை காட்டுற பாருங்க, காதுல எவ்வளோ கருப்பா இருக்குன்னு. அதான் அழுக்கு. அந்த கருப்பா தெரியுறது எல்லாமே அழுக்கு தான். இதைத்தான் நம்ம க்ளீன் பண்ணணும். அடிக்கடி க்ளீன் பண்ணாலே இவளுக்கு வந்து அழுக்கு வந்துடும். ஏன்னா இவளுக்கு ஆல்ரெடி மைட்ஸ் இருந்ததுனால அந்த அழுக்கு வந்து சீக்கிரம் வந்துடும். அந்த அழுக்கு தங்க விடாம பார்த்துட்டோம்னா மைட்ஸ் இல்லாம பார்த்துக்கலாம். அதனால தான் நான் அடிக்கடி க்ளீன் பண்றது. லிக்விடை இதை மாதிரி எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தான் காதுல உள்ள விட்டுட்டு அப்படியே வெளியில எடுத்துடணும். இவளோட காதை வந்து நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஃபர்ஸ்ட் கருப்பாக இருக்கும். இப்போ வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த அவளோட காது வந்து பிங்க் கலராக அப்படியே தெரியும். இந்த மாதிரி டெய்லி க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பூனைக்குட்டி எப்போவுமே ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருக்கும். இல்லைன்னா அவங்களுக்கு அரிக்க ஆரம்பிச்சிடும். ஹாய் சொல்லு ஹாப்பி, ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. என்னம்மா ஹாய் சொல்லு. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. என்னம்மா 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 என்ன? அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.